Tamizha Tamizha பார்வையாளர்களுக்காக பகுஜன் திராவிட கட்சியினுடைய தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்கள் ஒரு தமிழர், இரண்டாவது ஒரு திராவிடர், ஒரு இந்து, இந்த மூன்றிலிருந்தும் விடுவித்து கொண்டு நீங்கள் முழுமையாக சர்தார் ஜீவன் சிங்காக மாறியிருக்கிறீர்கள். இது இந்து மதத்தின் மீது உள்ள ஒரு வெறுப்பா, அல்லது இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் விரிந்து பரந்த அம்பேத்கரிசத்தை எடுத்துக்கொள்ளாமல் போகிறதனுடைய கோபமா? kanshi ram தான் பறந்து விரிந்த ஒரு அம்பேத்கரிசத்தை, என்னுடைய தேரை பின்னுக்கு இழுத்து விடாதீர்கள், முன்னுக்கு இழுக்க வேண்டாம், அதே இடத்தில் நிறுத்தி வையுங்கள் என்று சொன்னதனுடைய விளைவா? இதுல மூன்றில் எது உங்களை சர்தார் ஜீவன் சிங்காக மாற்றியது?
நல்ல ஒரு அருமையான கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலும் வந்து தமிழக மக்களுக்கு அவசியமாக இருக்கிறது. kanshi ram வந்து அம்பேத்கர் மாதிரி நிறைய புத்தகங்களை எழுதலை. அவர் எழுதி கொடுத்த ஒரே புத்தகம் வந்து கைக்கூலிகளுடைய காலம். கைக்கூலி ஆக்சுவலாக கைக்கூலிகளை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய இலக்கா இருந்தது.
ஐயா ஒரு இது தமிழ்ல இருக்கா?
இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறோம்.
ஒரு புத்தகத்தை கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நாங்கள் மொழிபெயர்த்திருக்கிறோம்.
படிக்கும்போதே உண்மையாகவே சிலிர்க்குது. ஏன்னா இது போன்ற புத்தகங்கள் அடுத்த தலைமுறைக்கு போகவே இல்லை.
இல்லை, அது குறிப்பாக அந்த கைக்கூலினுடைய புத்தகத்தை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கரிசத்தினுடைய பேரில் கைக்கூலிகளாக இருந்து கொண்டு மனுவாதிகளுக்கு எப்படி வந்து ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க, ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் விலை போறாங்க, அம்பேத்கருடைய இலக்கான ஆளுகின்ற வகுப்பாக மாறி இந்தியாவை ஆட்சி செய்யணும்னு அம்பேத்கர் சொல்லிட்டு போறாரு.
ஆதரவா இருக்கான். ஆமாம் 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 ஆமாம். ம்
அந்த இலக்குக்கு வந்து யார் தடையாக இருக்கிறார்கள் என்றால் அம்பேத்கரை பேரை சுமந்து கொண்டு கைக்கூலிகளாக இருக்கின்றவர்களை வந்து அதை அப்பட்டப்படுத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதான் கைக்கூலிகளுடைய காலம்.
அதுதான் கைக்கூலிகள் காலம்.
அந்த கைக்கூலியினுடைய காலத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்.
ம்
அந்த புத்தகத்துல kanshi ram என்ன சொல்றாரு அப்படின்னா ரெண்டு விஷயத்தை சொல்றாரு.
ம்
அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்குடைய நீண்ட கால தீர்வு என்பது அரசியல் அதிகாரத்துல இருக்குது.
ம் ம்
அரசியல் அதிகாரத்துக்கு போனாதான் இவங்களுடைய நீண்ட கால பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
ஆனா அதே புத்தகத்துல என்ன சொல்றாரு, ஒரு நிரந்தரமான தீர்வு வந்து எதுல இருக்குதுன்னா பண்பாட்டு மாற்றத்துல இருக்குது, கலாச்சார மாற்றத்துல இருக்குது, கலாச்சாரத்துல மாற்றத்துல இருக்குது.
ம் ம் ம். சமூக மாற்றம், ஓ கலாச்சார மாற்றம்.
அதாவது ஆக்சுவலா அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்து மதம் இருக்கிற வரை சாதி இருக்கும், சாதி இருக்கிற வரை தீண்டாம இருக்கும்.
ம் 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 ம்
அப்பனா நான் படித்திருக்கிறேன், பெரியாருடைய மண்ணுல இருந்து எனக்கு பகுத்தறிவு வருது.
ம் ம்
இந்த பகுத்தறிவு வந்து என்ன செய்யுது, என்னை தூங்க விட மாட்டேங்குது.
ம்
அப்பனா ஒரு சைட்ல இந்து மதத்திலையும் இருந்து கொண்டு அந்த சாதியிலையும் இருந்து கொண்டு அந்த தீண்டாமையும் நான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோமா?
ம்
அப்பனா பட்டியல் வெளியேற்றத்தை காட்டிலும் இந்து மதத்திலிருந்து வெளியேறது தான் இதுக்கு வந்து என்னுடைய சுயமரியாதை வந்து இந்து மதத்தில் இருக்கிற வரை என்னுடைய சுயமரியாதை வந்து உறுதி செய்யப்படாது.
ம் சரியான பார்வை, சரியான பார்வை. இருக்கா இருக்கா இருக்கா. இல்ல, அது அம்பேத்கர் கடைசியா தான் சொல்றாரு, நான் தெரியாம இந்து மதத்தில் பிறந்து விட்டாயா, ஆனால் இந்த இழிவோடு நான் சாக விரும்பல.
இந்துவா கரெக்ட் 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 கரெக்ட்.
அப்படிதான் 10 லட்சம் பேரை கூட்டிட்டு போறாரு. ஆ
இது அந்த அந்த அடிப்படையில தான் இங்க வந்து பௌத்தம் வந்து என்னன்னா வந்து ஒரு இண்டிவிஜுவல் சால்வேஷனுக்கு, ஒரு தனிப்பட்ட ஒரு ரட்சிப்புக்கு வந்து பௌத்தம் வந்து ஒரு தீர்வா இருக்குது.
ஆ ம் ம்
அது வந்து ஒரு மன்னர் ஒரு நிலை, புத்தியினுடைய அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டினுடைய நிலைக்கு வந்து நம்ம போயிடலாம். ஆனா சீக்கியம் வந்து என்னன்னா வந்து ஒரு கம்யூனிட்டி லிபரேஷன், ஒரு சமூகத்திற்கான விடுதலை வந்து தனிநபர் விடுதலைக்கு பௌத்தம் நல்லா இருக்கும், ஒரு சமூகமே விடுதலை ஆக வேண்டியது இருக்குது.
ஆ ஆ ம் ம்
தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மத சிறுபான்மை மக்கள் எல்லாருமே சாதியின் பேரால துன்பப்பட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இந்த சாதியை ஒழிக்க வந்ததற்கான ஒரு மார்க்கம் வந்து ஒரு வழி, ஒரு தத்துவம், ஒரு இனம் வந்து இந்தியாவில இருக்குதுன்னா அது சீக்கியம் மட்டும்தான்.
ம் சீக்கிரம்.
அந்த சீக்கியத்துல வந்து என்னன்னா சாதி ஒழிப்பு தான் அதனுடைய முதன்மையான ஒரு மார்க்கமா.
ஆ ஆ ஆ ஆ ம்
இது வந்து ஒரு மதம் கிடையாது. சீக்கியம் வந்து ஒரு மதம் கிடையாது, இது முழுக்க முழுக்க ஒரு தத்துவம். இது சீக்கியம் என்பது ஒரு குழுமம், ஒரு இனம்.
ம் ம்
அது அந்த இனத்துல சாதியிலிருந்து விடுதலை பெற்று ஒரு இனத்துல சேர்ந்திருக்கிறேன், ஒரு கம்யூனிட்டியில. இங்க வந்து தமிழ்ங்கிறது வந்து ஒரு கம்யூனிட்டியா இல்ல.
இல்லை இல்லை.
இந்த தமிழ் சமூகங்கிறது வந்து இந்த தமிழ் சமூகம்னு சொல்ல முடியாது. இங்க சாதி தமிழன் தான் சொல்ல முடியும்.
ஆமாம். தமிழ்ல 1008 ஜாதி இருக்க, நீங்க தமிழனை யாரானு இல்லை, செட்டியார், முதலியார், நாடார், பிள்ளைவாழ இப்படி இருக்கானே தவிர தமிழனை பார்க்கவே முடியல.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஆமா இல்ல, அதுக்கு பண்ப கலாச்சாரம் வந்து இந்து கலாச்சாரத்தை தானே பின்பற்றுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்து கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு வந்து எப்படி வந்து தமிழனா இருக்க முடியும்?
இருக்க முடியும், இருக்க முடியும். அது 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 ஆமா ஆமா ஆமா.
இருக்க முடியாதா? சாதியா தானே இருக்க முடியும். அந்த அடிப்படையில தான் வந்து நான் வந்து சீக்கியம்ங்கிற ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டேன்.
சீக்கியம். ம் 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 ம்
அது சாதி ஒழிப்புக்கான தத்துவம். அந்த தத்துவத்தினுடைய அடிப்படையில நான் வந்து சீக்கியத்தை. நீங்க ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டது என்னன்னா, பிராட் பேஸ்ட் அம்பேத்கரிசம், பரந்து விரிந்த அம்பேத்கரிய பார்வை.
ம் ம் ம்
இங்கு கன்ஷிராம வந்து பேசுவதற்கு அம்பேத்கர் வாதிகள் பயப்படுறாங்க.
ஆ
ஏன்னா அவங்க விலை போக முடியாது. கன்ஷிராம பேசிட்டோம்னா ஒரு சீட்டுக்கோ ரெண்டு சீட்டுக்கோ விலை போக முடியாது.
ம் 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 ம்
kanshi ram என்றாலே ஒடுக்கப்பட்ட மக்களை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு செல்வதுதான்.
ம் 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 ம்
அங்கு சமூக மாற்றம் மற்றும் பொருளாதார விடுதலை. இங்க சமூக மாற்றம் என்பதே இங்க ஒரு கெட்ட வார்த்தையா இருக்க.
ஆமா ஆமா ஆமா.
இங்க திராவிட மண்ணிலேயே பெரியார பேசிட்டு இருக்கிறவங்க சமூக மாற்றத்தை பத்தி பேச மாட்டாங்க, சமூக நீதி பத்தி பேசுவாங்க.
இல்லை இல்லை இல்லை. ஆமா ஆமா
சமூக நீதி என்னன்னா மனு நீதியை ரிசர்வேஷன் மூலமா பாதுகாக்கிறது இவங்க தான்.
ஆமா ஆமா.
அதாவது பார்ப்பனியத்தை சமூக நீதிங்கிற பேர்ல ஒரு வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ், ஒரு நலத்தை தான் செய்யறதை தான் இவங்க சமூக நீதினு சொல்றாங்க. kanshi ram என்ன சொல்றாருன்னா, எனக்கு சமூக நீதியே வேண்டான்னு சொல்றாரு.
சமூக நீதியே வேண்டாம், எங்க இயக்கமும் சமூக நீதிக்கான இயக்கம் இல்லைங்கிறாரு.
ம்.
எங்களுடைய இயக்கம் சமூக மாற்றத்திற்கான இயக்கம்.
ஆ.
எத்தனை காலம் வந்து அந்த கிரேடட் இன்இக்வாலிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த சமூக அந்த சாதிய படிநிலை என்ன எவ்வளவு நாள் சுமந்துட்டு இருக்க போறோம்? அந்த சாதிய படிநிலையை குச்சுக்கு நூறாக நொறுக்கணும்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறார். ஆட்சி அதிகாரம்தான் அந்த சாதிய படிநிலையை நொறுக்கும். அதற்கு வந்து அது நொறுக்குனதுக்கு அப்புறம் கலாச்சார மாற்றத்துக்கு போகணுங்கிறாரு. அந்த அடிப்படையில தான் நாங்க வந்து எங்களுடைய பகுஜன் திராவிட கட்சியும் வந்து சமூக மாற்றத்துக்கு தான் வேலை செய்யறோம், சமூக நீதிக்காக வேலை செய்யல. சமூக நீதியை பாதுகாத்துக் கொள்வது வந்து இது இருக்குது, நம்ம கோர்ட் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது.
இல்லை இப்போ
நீதிமன்றம் கான்ஸ்டியூஷன் அடிப்படை, கான்ஸ்டியூஷன் வந்து சோசியல் ஜஸ்டிஸை என்ஷூர் பண்ணியிருக்குது.
ம்.
அதன் அடிப்படை அது வந்து அப்ப நீதிமன்றத்தினுடைய வேலை, இயக்கத்தினுடைய வேலை கிடையாது. இயக்கத்தினுடைய வேலை கட்சியினுடைய சமூக மாற்றம் தான் வேணும்.
சமூக மாற்றம். ஆ.
சமூக மாற்றம், பொருளாதார மாற்றம். இங்க சமூக நீதியும் இல்லை, பொருளாதார நீதியும் இல்லை. அதற்கு என்ன காரணம் அப்படின்றா, சமூக நீதியே பேசி பேசி கடந்த 70 75 ஆண்டுகளாக இந்த பெரியார் வாதிகள் சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. பெரியார் வாதிகள் எல்லாம் இங்க சாதியவாதிகளாக இருந்து கொண்டு சமூக நீதிங்கிற பேர்ல தினமும் இந்த மக்களை வந்து உளவியலா படுகொலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை மாற்றணும் அப்படின்னா வந்து கன்ஷிராமனுடைய தத்துவம் தமிழகத்துக்கு தேவைப்படுது. கன்ஷிராமனுடைய தத்துவம் தான் சாதி நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும், மத நல்லிணக்கம் கிடையாது. இங்க சாதிய நல்லிணக்கம் தேவைப்படுது. சாதி அதாவது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை ஒண்ணு சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தத்துவம் வந்து kanshi ram கிட்ட இருக்கு. இங்க தமிழகத்தை பொறுத்தவரை என்னன்னா, பிற்படுத்தப்பட்ட சாதிகள் 100 சாதிகளுக்கு மேல அரசியல் அதிகாரத்திலையும் பங்கு கிடையாது, நீதித்துறையிலும் பங்கு கிடையாது, நிர்வாகத்திலையும் பங்கு கிடையாது.
இல்லை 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 இல்லை.
இங்க முழுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சாதிகள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிற்படுத்தப்பட்ட சாதிகளை பத்தி பேசுவதற்கு இந்த பிற்படுத்தப்பட்ட இயக்கம் சொல்லிட்டு இருக்கிற இந்த திராவிட இயக்கம் பிற்படுத்தப்பட்ட மக்களை பத்தியான ஒரு அக்கறையும் அவங்களுக்கு இல்லை. அதை வந்து அந்த அந்த இடைவெளியை யார் வந்து நிவர்த்தி பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்ஷிராமனுடைய தத்துவம் தான் அதை அந்த அந்த இடைவெளியை ஃபில் பண்ணும்.
சரி பண்ண முடியும் நினைக்கிறீங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ இன்னொரு ஒரு பெரிய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் இயக்கங்களுடைய தாக்கங்கள் 1950களில் ஒரு வீரியமாக இருந்தது.
ம் ம் ம்
அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு பல தலைவர்கள் நீங்கள் தலித் அரசியலை கையில் எடுத்தாங்க.
ம் ம் ம்
அதுதான் இந்தியா முழுக்க. இப்போ பெரியார் வட இந்தியாவில் போய் பேசியிருக்கார். அதே போல் அம்பேத்கர் வாழ்கிற காலத்தில் தென்னிந்தியாவுக்கும் வந்திருக்கார்.
வந்திருக்கிறாரு.
இப்படி ஒரு பெரிய சமூக புரட்சிக்கு விதை போட்டிருக்காங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அந்த விதையெல்லாம் வளர்ந்து மரமாகி அரசியலாக மாறி அதிகாரத்துக்கு போய் அவர்கள் தங்களை காப்பாற்றி கொள்வதற்காக ஒரு அரசியல். ஒரு திமுக, அண்ணா திமுக, நீங்கள் வட இந்தியாவில் ஜோதி இவர் ராமதாஸ் அத்வால, பஸ்வான், பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வான், இவர்களெல்லாம் அம்பேத்கருடைய பிரீடுகள்.
ம்
ஆனால் அதை நோக்கி போயிருச்சானா ஒன்றுமே இல்லை. இப்போ அதே போலதான் இங்கே தமிழ்நாட்டில் பெரியார்
ம்
ஒரு பெரிய சமூக மாற்றத்தினுடைய சிற்பி. அவர் தேர்தல் அரசியலுக்கு போகாதவர்.
கண்டிப்பா.
ஆனால் அவர் மறைந்த பிறகு தேர்தல் அரசியலே பெரிய அரசாகி போச்சு. இப்போ வட இந்தியாவில் தலித் அரசியல் தேர்தல் அரசியலாக போச்சு.
ம் ம்
இங்கே தென்னிந்தியாவில் இதே நிலைமை தான். இப்போ இது பாஜகவுடைய அசுர வளர்ச்சிக்கு இது காரணம். இதை தடுப்பதற்கு ஏதாவது எதிர்கால திட்டம் உங்களை போன்ற இந்தியா முழுக்க சுற்றி வருகிற பறந்து விரிந்த அம்பேத்கர் பார்வை, kanshi ram கொள்கையை ஆழமா நீங்க வேரூன்றிய நீங்கள் இதை அடுத்த கட்டம் எடுத்துக்கொண்டு போவதற்கு பாஜகவுடைய வளர்ச்சியை பார்த்து பிரமிப்பா இருக்கு. இதற்கு சமூக மாற்றம் என்ன, உங்களுடைய செயல் திட்டம் என்ன, அடுத்து இதை எப்படி எடுத்துக்கொண்டு போவதற்கான முயற்சியில் இருக்கீங்க?
அதாவது இங்க வந்து அம்பேத்கரிசம்ங்கும் போது வந்து அது 15% முடிஞ்சிருது.
ம் ம் ம்
கன்ஷிராமனுடைய தத்துவம் வந்து 85% மக்கள்கிட்ட நிற்கிது.
ம் ம் ம்
ஜனநாயகத்தில் 15% என்பது வந்து வெற்றி பெறுவது வந்து சாத்தியம் கிடையாது.
ம் ம் ம்
அதனால தான் வந்து இந்தியா முழுக்க அம்பேத்கர் பேரை சொல்லி சுமந்துட்டு இருக்கிற எல்லா இயக்கங்களும் விலை போகின்ற இயக்கமாக தான் இருக்குது.
ம் ம் ஆமாம், அரசியலில் பூந்துடுறோம்.
ஆமா ஆமா, ஏன்னாட்டா 15%ங்கிறது ஜனநாயகத்தில் வெற்றி பெற முடியாது பார்த்தீங்களா?
முடியாது முடியாது முடியாது.
அதனால தான் வந்து தலித் என்பது kanshi ram சொல்றாரு, தலித் என்பது, தலித் என்று சொல்கின்ற நபர்கள் நாகரிகமாக பிச்சை எடுக்கின்ற நபர்கள் சொல்றார்.
<laughs>
அவர்கள் நாகரிகமாக பிச்சை எடுப்பதற்கு தலித்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
ம் ம்
அதாவது பகுஜன் என்பது வந்து வெகு மக்களுடைய பிரதிநிதித்துவம்.
ம் ம்
ஆக்சுவலா அதாவது சாதி ரீதியாக ஒடுக்கப்படுறவர் வந்து நம்ம தவறா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சாதி ரீதியாக ஒடுக்கப்படுறவங்க வந்து தலித்துக்கு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களும்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க அதாவது ஒடுக்கப்பட்ட, அதாவது தலித்துகளுக்கு வந்து தேசிய அளவுல ஒரு வலைபின்னல் இருக்குது அம்பேத்கருங்கிற பேர்ல.
ம்
பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வலைபின்னல் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா இங்க பார்லிமெண்ட்ல 39 எம்பிஸ் தான் வந்து பிற்படுத்தப்பட்ட சாதியில் இருக்கிறாங்க.
ஆ
எத்தனை சதவீதம்? கிட்டத்தட்ட 55% பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இந்தியாவில் இருக்கிறாங்க.
ம் ம்
வெறும் 130 138 பேர் தான் எம்பிஸ் வந்து பார்லிமெண்ட்ல இருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி நீங்கள் எஸ்டி எஸ்டி பார்த்தீங்கன்னா 22.5%. ஆனால் அவங்களுடைய பிரதிநிதி எங்க எவ்வளோ இருக்காங்கன்னா 132 பேர் இருக்கிறாங்க.
ம்
அப்போனா 22% இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டியும் எண்ணிக்கையும் 55% இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய எம்பியினுடைய நிலையும் ஒரே நிலையாக தான் இருக்குது.
ஆனா kanshi ram வந்து என்ன பண்ணாருன்னா இந்த இரண்டு பேர்த்தையும் ஒன்னாக்குனாரு. வெல்டு த காஸ்ட், சாதிகளை ஒருங்கிணைத்தாரு. இந்த சாதிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய மனநிலை அம்பேத்கர்வாதிகளுக்கு இல்லை. அம்பேத்கர் வாதிகள் என்று சொல்லிட்டு இருக்கிற எல்லாமே தேசம் முழுவதும் விலை போகின்ற தலைவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அது கிரீடி, பவர் கிரீடி இருக்கு பாருங்க. அந்த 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 அதிகார பேராசை, அதிகார பேராசை வந்து அம்பேத்கரனுடைய உண்மையான தத்துவத்தை சமரசம் கொள்ள வைக்கிது.
ஆ ஆ சார்
அந்த பவர் கிரீடி வந்த உடனே அம்பேத்கரிசத்தை விட்டுட்டான்.
விட்டார் விட்டார்.
அந்த ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் விலை போகின்ற நபர்களா இருக்கான். ஆனா அதே அம்பேத்கர் வந்து காஞ்சிபுரத்துல வந்து தமிழ்நாட்டுல பேசும்போது பேசுறாரு, ஆளுகின்ற வகுப்பாக மாறி இந்தியாவை ஆட்சி செய்வதே நம்மளுடைய இறுதி இலக்குன்னு தமிழ்நாட்டுல வந்து தான் பேசிட்டு போனாரு.
<laughs>
ஆனா அதை வந்து நடைமுறைப்படுத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா kanshi ram. kanshi ram இங்க அந்த அந்த இலக்கை சொல்லிட்டு போனாரு. தமிழ்நாடு தானே அதை ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா யூபியில ஆட்சி அதிகாரத்தை kanshi ram பிடிக்கிறாரு. இந்த இடைவெளியை நம்ம போக்கணும் அப்படின்னா, அதாவது விலை போகின்ற இந்த நபர்களை நம்ம சமுதாய ரீதியா அரசியல் ரீதியாக அடையாளப்படுத்த வேண்டிய பொறுப்பு, கடப்பாட்டு பொறுப்பு கன்ஷிராமனுடைய தொண்டர்களுக்கு இருக்கிறது. இப்ப கன்ஷிராமனுடைய மாயாவதியும் அந்த வளைவு உளுந்துட்டு, பார்ப்பனியத்தினுடைய வளைவு உளுந்து kanshi ram பெரியாரனுடைய அந்த அந்த என்னது அந்த பெரியாரனுடைய கொள்கையை எடுத்துட்டு பிஎஸ்பில இருந்து எடுத்து போட்டுட்டாங்க.
ம் ம் ம். ஆ.
அப்புறம் பெரியாரனுடைய அந்த சிலையை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய அதுல இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி 5 படங்கள்லையும் பெரியார் படம் கிடையாது வட இந்தியால, பெரியார் படத்தை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனா பகுஜன் திராவிட கட்சி கன்ஷிராமனுடைய அந்த தத்துவத்தை முன்னோக்கி எடுத்துட்டு போகுது. kanshi ram ஒண்ணுதான் சொல்யூஷன், அரசியலா மட்டும் கிடையாது, சமூக ரீதியாக தீர்வும் வந்து கன்ஷிராமனுடைய தத்துவத்துல தான் இருக்குது. பொருளாதாரத்துக்கான தீர்வும் கன்ஷிராமனுடைய தத்துவத்துல தான் இருக்குது. இங்க ஒரு சமத்துவ சமுதாயம் வரணும் அப்படின்னா அந்த ஏற்கனவே ஐயா வைகுண்டர் இங்க பண்ணிட்டு போனதுதான்.
ஆமாம் ஆம் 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 ஆமாம் ஆமாம்.
சாதியை ஒருங்கிணைச்சார்ல 24 சாதிகளை, இப்ப 24 சாதிகளை அந்த அந்த ஒருங்கிணைச்ச மாதிரியான ஒருங்கிணைப்பு அரசியல் ரீதியாக kanshi ram பண்ணாரு. அதனாலதான் வந்து உத்தரப்பிரதேசம், not only Uttar Pradesh, கிட்டத்தட்ட ஒரு 15 மாநிலத்துல வந்து அரசியல் அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு கட்சியாக கன்ஷிராமனுடைய கட்சி இருந்தது. அதை ரிவைவ் பண்ணணும், அதை புனரமைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் பெரியாரனுடைய தத்துவத்தையும் கன்ஷிராமனுடைய தத்துவத்தையும் வட இந்தியா முழுக்க கொண்டு சென்றுட்டு இருக்கிறோம்.
அதான் திராவிட பகுஜன், சாரி பகுஜன் திராவிட.
பகுஜன் திராவிட, வெகு மக்களின் திராவிட கட்சி.
ஆ. ம் ம்.
ஆக்சுவலா இந்த கட்சிக்குள்ள இந்த பேரை கேட்டாலே எந்த ஒரு பார்ப்பனர்களும் இதுல வந்து சேர மாட்டான்.
<laughs> சேர மாட்டேன்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவன் திராவிடன் இல்லைன்னு தெரியும்.
ஆ, பகுஜன் இருக்கு, திராவிடம் இல்லையா? அதான்.
ஆமா, ஏன்னாட்டா
ஆ. ரெண்டுமே 2000 வோல்டேஜ் கரண்ட் தொட்டா கருகிருவான்.
ஆமா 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 பெரியாரும் கன்ஷிராமும் பெரிய ஆபத்தான நபர்கள் பார்ப்பனியத்துக்கு.
ஆமா.
அதனாலதான் இந்த ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து நான் வந்து ஒரு இயக்கத்தை வட இந்தியாவில கட்டிட்டு இருக்கேன். கடுமையான வரவேற்பு. வட இந்தியா முழுக்க பெரியாரை தேடிட்டு இருக்கிறாங்க. பெரியாரை சொல்லும் போது அது எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை, அங்க ஒரு இயக்கம் கட்டுவதற்கு மிக பலமா இருக்குது. அதை வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் செஞ்சிருக்கணும், திராவிட இயக்கம் செஞ்சிருக்கணும். அதை செய்ய தவறிட்டாங்க. நம்ம கன்ஷிராமனுடைய வழியில வந்த நாங்க வந்து அதை முன்னோக்கி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம்.
இப்போ இறுதியா பாஜகவினுடைய இந்த பிரம்மாண்ட வளர்ச்சி இது அம்பேத்கரிஸ்டுகளுக்கு, அதாவது பறந்து விரிந்த அம்பேத்கரிஸ்டுகளுக்கு, ஒரு இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியாரிஸ்டுகளுக்கு ஒரு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி தெரியலையே. இதனுடைய வளர்ச்சி எதை நோக்கி போகும்? ஒரு காலத்தில் இந்த அமைப்புகளை பெரியாரிஸ்டுகளை, அம்பேத்கரிஸ்டுகளே, கம்யூனிஸ்டுகள் எப்படி இன்னைக்கு காணாமல் ஆக்கப்பட்டார்களோ அதே போன்று எதிர்காலத்தில் இந்த அபாயம் இருக்கு என்பதை இந்த பெரியாரியவாதிகளும் கன்சிராம்வாதிகளும் அம்பேத்கர்வாதிகளும் உணர்ந்து கொண்டதாக தெரிகிறதா? இல்லை, நான் சொல்றது நீங்கள் விலை போகிற ஆட்கள் இல்லை. நீங்கள் இப்போ உங்களை போல பறந்து விரிந்த இந்த கன்சிராமிஸ்டுகள், அம்பேத்கருடைய பெரியாருடைய கொள்கைகளை உள்வாங்கியவர்கள், சமரசம் செய்து கொள்ளாமலே போராடி கொண்டிருக்கிற நபர்களால் இந்த ஆபத்தை உணர்ந்து அதற்கான ஒரு வேலை திட்டம் அவசர அவசியமாக தேவைப்படுது. அதற்காக ஏதாவது ஒரு எங்கேயாவது ஒரு சமிக்கை, எங்கேயாவது ஒரு சிக்னல் தென்படுகிற மாதிரி தெரியலையே.
இல்ல இல்ல இருக்குது.
ஆ ஆ
ஆக்சுவலா என்னன்னா, சத்தியத்தை சமந்துட்டு போற ஒரு ஆளு போதும் பொய்யை வந்து ஈஸியா அடிச்சு நொறுக்கிறதுக்கு.
ம்
ஒரு பெரியார் தானே வந்தாரு, கம்ப்ளீட்டா எத்தனை ஆண்டு காலத்தினுடைய அடிச்சு தகர்த்தாங்கல்ல.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரி இவங்களுடைய ஆட்டம் வந்து இவங்க பொய்யை சமந்துட்டு வராங்க.
ம்
இவங்க பொய்யை சமந்துட்டு வரும்போது ஒருத்தன் எந்திரிப்பான் நேர்மையா.
ம் ஒரு கன்சி தான் வந்தார்.
ஏன்னா உதாரணத்துக்கு நானே இருக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு kanshi ram வருவார், ஒரு kanshi ram வருவார், ஒரு பூலே வருவார், ஒரு சாகு மகாராஜா வருவார், ஒரு நாராயணகுரு வருவார், இவங்களை அடிச்சு நொறுக்கிறதுக்கு.
ம் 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 ம்
அதே மாதிரி நாங்க இன்னைக்கு எந்திரிச்சிருக்கிறோம், அடிச்சு நொறுக்கோங்கிற நம்பிக்கை இருக்குது.
ஆ
ஏன்னா நம்ம சத்தியத்தை சமந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா.
ம் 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 ஆ வாய்.
பொய்யை எத்தனை நாள் மக்கள் தொடர்ந்து வந்து ஏமாத்த முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அம்பேத்கரே ஒரு கட்டத்துல சொல்றாரு, நான் ஒரு எங்க ஜனங்களை எவ்வளவு நாள் தான் நீங்க ஏமாத்த முடியுங்க, ஒரு நாள் வந்து அவனுடைய பகுத்தறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா நீங்களாம் நிக்க முடியாது அப்படிங்கிறாரு.
<laughs> ஆமாம். ஆ ஆ ம் ம்
அந்த அடிப்படையில இங்க வந்து பெரியார்வாதிகள்லாம் சாதியவாதிகளா இருக்கிறதுனால, விலை போகின்ற நபர்களா இருக்கிறதுனால இதை பேசுவதற்கு பயப்படுறாங்க.
ம்
நம்ம பேசினாலே நீ இப்படிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசாதாப்பா, அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி தான் போனோம்.
ம்.
ஏன்னாடா அவன் ஈடிக்கும்
இல்லை இப்போ நீங்களே ஒரு முறை நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் ஆட்களால் தாக்கப்பட்டீங்க.
ஆமா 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 ஆமா
அப்போ எதிரி வெளியிலிருந்து வரல, எங்கிருந்து வர்றான்?
வெளியில இருந்து வர்றேன். அதான் kanshi ram கைக்கூலிகள் கிடை காலத்துன்னு புத்தகத்தை எழுதுறாரு. ஆக்சுவலா துரோகி வந்து நம்ம கூட இருந்தே சாப்பிட்டுட்டு இருப்பான், தூங்குவான், எல்லாம் இருப்பான்.
ம் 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 ஆமாம்.
எதிரி நம்ம கிட்ட வரமாட்டான். இங்க வந்து இங்க பிரச்சனையும் அப்படித்தான்.
ம் ம்
இங்க பெரியார்வாதிகள்னாலதான் பெரியாருக்கு பிரச்சனை அப்படி சொல்லிட்டு இருக்கிற, அம்பேத்கர்வாதிகள்னாலதான் அம்பேத்கருக்கு பிரச்சனை.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
இங்க வந்து அந்த கைக்கூலிகளை அடையாளம் கண்டு நம்ம வந்து களைய வேண்டிய ஒரு
ஆ. மக்களிடம் யார் கைக்கூலிகள், யார் உண்மையான கன்சிராமிஸ்டுகள், அம்பேத்கர்ஸ்கள் என்று நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அவன் அதிகாரத்துக்கு போயிடுறான்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதுதான் இப்போ அவசர அவசிய தேவைன்னு நினைக்கிறீங்க.
இல்ல ஒரு ஆக்சுவலா ஒரு நபர் வர்றாரு அப்படின்னா அரசியல் ரீதியா அது ஒரு சமூக நீதியா சமூக அடிப்படையில வெளியில வாராருன்னா மக்களுடைய பொறுப்பு இருக்குது. அவர் எந்த பள்ளியிலிருந்து, தத்துவ பள்ளியிலிருந்து எமர்ஜ் ஆகிறாரு.
ஆமாம் ஆமாம். வர்றான் வர்றான்.
ரவுடியா எந்திரிக்கிறான், உடனே மக்கள் வந்து அடிச்சு வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டுறான்.
ம். <laughs> ஆமாம்.
அவன் எந்த பள்ளியிலிருந்து வாரான் அப்படிங்கிறத, தத்துவ பள்ளியிலிருந்து வாரான் அப்படிங்கிற பார்வை மக்கள்கிட்ட இல்லை.
ம். வர்றான். மக்கள்கிட்ட இல்லை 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 இல்லை.
ஆனா இன்னைக்கு வந்து இந்த ஜென்செட் வந்து இந்த சொல்றாங்களா ஜென்செட், இவன் ரொம்ப அலாட்டா இருக்கிறான், அவாரா இருக்கிறாங்கிற மாதிரி தெரியுது.
ஆ ஆ ஆமாம். இல்லை, அது கொஞ்சம் நல்ல செய்தியாக இருக்கு.
ஏன்டா ஆமா, ஏன்னாட்டா ஏஐ வந்து இவன் பண்ற எல்லா அட்டூழியத்தையும் ஏஐ சொல்லி கொடுத்துருது.
ஆ. ஆமாம் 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 ஆமாம்
ஏஐ வந்து நேர்மையா சொல்லுது இல்ல, ஏன்னா இவன் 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 கிரிமினல்னா கிரிமினல் சொல்லுது.
ஆமாம் ஆமாம்
இவன் அதாவது அது உலக அளவுல அதனுடைய இன்ஃபர்மேஷன் எடுத்து அது சொல்லும் போது இது ஜென்செட் வந்து இந்த தேர்தலில் ஜென்செட்டோட நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். அது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்.
அவன் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்.
ம்.
ஏன்னா ஜென்செட் வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் வந்து கிரிமினல்ஸ் எல்லாத்தையும் வந்து ஏஐல போட்டு பார்த்து, இவன் கிரிமினலியா, இவன் இத்தனை வழக்கு இருக்குது, இவனை வந்து நம்ம அடையாளம் ஏஐ சொல்லி கொடுத்துருது.
ஆ. <laughs> அது விஞ்ஞானம் சொல்லிக் கொடுக்குது. விஞ்ஞானம் சொல்லிக் கொடுக்குது.
அதனால ஏஐ வந்து பார்ப்பனியத்துக்கு சவுக்கடி கொடுக்க போது இந்த திராவிடவாதிகள்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த இவன் போட்டு ஏமாந்துட்டு இருக்கான் பாத்தீங்களா, இவனுக்கு சவுக்கடிக்கு கொடுக்க போது ஜென்செட்டினுடைய வளர்ச்சி வந்து அந்த பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு தாக்கம், நம்பிக்கை இருக்குது.
அதாவது ஆ, ஆ. பெரிய சௌகரியம். ஆமா ஆமா. ஒரு பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்குது. ஒரு நம்பிக்கை இருக்கு.
எனக்கு நம்பிக்கை இருக்குது. இனிமே யாரையும் ஏமாத்த முடியாது. ஈவன் போப்பு கூட வந்து சில இடத்துல காம்ப்ரமைஸ் ஆகுறாரு ஏஐக்காக.
ம்
என்னடா இனிமே இன்னும் வந்து நம்ம வந்து பகுத்தறிவுக்கு அற்ற ஒரு செய்திகளை வந்து நம்ம பிரசங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு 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 உலகளாவிய ஒரு முடிவெல்லாம் வர்றாங்க, வருது.
ம். நிலைமை நம்பிக்கை ஒரு ஒரு வருது வருது.
அந்த அடிப்படையில வந்து ஆ ஆ
அதாவது ஹோசிமன் மரணம் அடையும் போது சொல்றாரு, புரட்சியாளர்களே புரட்சியாளர்களே, விஞ்ஞானத்தை பயன்படுத்துங்கள், புரட்சிக்கு விஞ்ஞானத்தை பயன்படுத்துங்கள், அதுதான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குங்கிறார்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா அது வந்து அந்த செயற்கை நுண்ணறிவு இருக்கு பாருங்க.
இப்போ அது அது இயற்கையா நடக்குது.
அந்த செயற்கை நுண்ணறிவு வந்து இங்க இருக்கக்கூடிய சமூக மாற்றத்துக்கு வித்து விடுது.
ஒரு சமூக மாற்றத்துக்கு வித்திடுது.
இந்த தேர்தல்ல
தேடுறான் அம்பேத்கர் யாரு, kanshi ram யார், பெரியார், சின்ன 20 வயசு போய் தேடுறானே அது.
யாரு பெரியார் யாரு? ஆமா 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 ஆமா
அப்போ அது ஒரு பெரிய மாற்றம். அப்போ இது போன்ற பாதிப்புகள் அப்போ நம்முடைய முன்னோர்கள் கன்ஷிராமோ அம்பேத்கரோ பெரியாரோ அதை ஒட்டி அதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போகிற உங்களை போன்றவருடைய உழைப்பு கண்டிப்பாக வீணாகுதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் பெரும் அடர்ந்த காடு, அடர்ந்த காற்றை பற்ற வைப்பதற்கு ஒரு குச்சி போதும்.
ஒரு குச்சி போதும், ஒரு குச்சி போதும்.
அதே போன்ற அந்த ஒரு குச்சியாக நீங்கள், அதாவது பகுஜன் திராவிட கட்சியும் தமிழ்நாட்டை சேர்ந்த அடையாளமான Sardar Jeevan G அவர்களும் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்பதே நமது வேண்டுகோள், தமிழகத்தினுடைய வேண்டுகோள்.
கட்சி. Jeevan
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் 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 வணக்கம்.